பட்டதாரி ஆசிரியர்கள் காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். பட்டதாரி ஆசிரியர்கள் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் திருச்சியில் பேட்டியளித்துள்ளனர்.
6 முதல் 10ஆம் வகுப்பு வரை கற்பிக்கும் பட்டதாரி ஆசிரியர்கள் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் சார்பில் முதல்வருக்கு கவன ஈர்ப்பு கோரிக்கை விடுக்கும் விதமாக திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற விஜிதா தென்னரசு, பாஸ்கரன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். 12 ஆண்டுகளாக தேர்வு எழுதி பணிக்காக காத்திருக்கிறோம். முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஆட்சி காலத்தில் 21,811 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டது. அதேபோல் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் 2 ஆண்டுகளில் 20,171 காலி பணியிடங்களை நிரப்பினர். ஆனால் தற்போது 12 ஆண்டுகள் கழித்து 3192 காலி பணியிடங்களை நிரப்பியிருப்பது யானை பசிக்கு சோளப்பொறி போன்று இருக்கிறது. கடந்த 1.5 வருடமாக முதலமைச்சர் முதல் அமைச்சர்கள் வரை அனைவரையும் சந்தித்து கோரிக்கை வைத்து விட்டோம். ஆனால் எந்த பலனும் கிடைக்கவில்லை. வேலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். பட்டதாரி ஆசிரியர்களின் காலி பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும். வெறும் 3192 என்ற குறைவான காலி பணியிடங்களில் எண்ணிக்கை தான் அறிவிக்கப்பட்டுள்ளது. பட்டதாரி ஆசிரியர்களின் காலி பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும். வெறும் 3192 என்ற குறைவான காலி பணியிடங்களில் எண்ணிக்கை தான் அறிவிக்கப்பட்டுள்ளது வேதனை அளிக்கிறது. உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு காலி பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறோம் என தெரிவித்தனர்.
எல்லார்ட்டையுமே எங்கள் தொகுதி எம்எல்ஏட்ட இருந்து எம்எல்ஏ, எம்பி, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், முதலமைச்சர், TRB board, school education department எல்லாத்துட்டையுமே நூற்றுக்கணக்கான மனுக்களை வந்து நாங்கள் போய் கொண்டு சேர்த்துட்டோம் டைரெக்டாக. அதுக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. மெயிலு, ஃபோனு, இன்னும் எத்தனை எந்தெந்த முறையிலலாம் போய் செலுத்த முடியுமோ எல்லாம் செஞ்சுட்டோம். எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. இது அரசாங்கத்தோட கொள்கை முடிவு, அதனால் உங்கள் கோரிக்கை வந்து நிராகரிக்கப்படுகிறதுன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாங்க சார். இவ்வளோ நாங்கள் ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணி 1.5 வருஷமாக ஆயிரக்கணக்கான மனுவை செலுத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கிடையில தான் உங்களை அணுகியிருக்கோம்.
1.5 வருட காலமாக ரொம்ப போராட்டம் சார். அமைச்சர் எங்கே போனாலும் போய் மனு கொடுக்குறது, சிஎம் எங்கே எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அங்கே போகிறது, எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு இன்னும் விடிவு காலமே
இல்லை தகுதியை
இப்போ பாஸ் பண்ண எல்லாரும் ஒன்றிணைந்து போறீங்களா இல்லை இந்த ஒன்றிணைந்து?
ஒன்றிணைந்து தான் சார் போகிறோம். ஒன்றிணைந்து தான் போகிறோம்.
சார், இப்போ நாங்கள் வேறு வேறு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம்.
அனைத்து மாவட்டங்கள்.
நான் மதுரை, இவங்க அந்த மாதிரி வேறு வேறு
இல்லை, 3000 பேர் இருக்குன்னு சொன்னீங்க, 10 பேர் தான் இருக்கீங்களா?
இல்லை, இருக்காங்க சார், இருக்காங்க, எல்லா பேருமே இருக்கிறாங்க.
சார், கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் எத்தனையோ கவன ஈர்ப்பு.
மாவட்டம் மாவட்டமாக.